Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், சமூக அரசியல் ஆய்வாளர், தமிழக சிந்தனையாளர் Ayyananthan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பே உங்கள்கிட்ட பேசினேன். நீங்க தான் சொன்னீங்க கேம் சேஞ்சர் வந்து ஒரிசாவும் ஆந்திராவும். உங்களுக்கு நினைவு இருக்கும், இந்த தேர்தலுக்கு முன்பு ஒரு முறை எடுத்தப்ப இந்த ஜெகனும் பட்நாயக்கும் தான் ஏதாவது பண்ணுவாங்க, கேம் சேஞ்சராக அமைய போறாங்க, ஏதாவது ஒரு விஷயமா அமையும்.
ஆ ஆ ம் ம்
நீங்க அவர் பாவம் கட்சி முடிஞ்சிருச்சு.
ஒன்றும் இல்லை போயிடுச்சு.
ஆனா பட்நாயக்கோட ஸ்டேட்மெண்ட்டை நீங்க கவனிச்சிருப்பீங்க, இனி modi க்கு எதிராக மட்டும்தான் நான் என்னுடைய செயல்பாடுகள் இருக்கும், எந்த விதத்துலையும் நாடாளுமன்றத்தில் ஆதரவு கிடையாது, எம்பி இல்லைன்னு சொல்லி அவங்க எள்ளி நகையாடலாம், நீ பெரிய ஆதரிச்சா என்னன்னு.
ஆமாம், வேறு வேறு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா இருந்தாலும் ஒரு கட்சி வந்து இனிமே உனக்கு கிடையாதுன்னு சொல்றது ஒரு செட்பேக் தானே.
ஆமாம் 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 செட்பேக்.
இனி நீ போய் என்கிட்ட நிற்காத நிற்காத இனி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ராஜ்யசபா இருக்கு, வேற சில தேர்தல் அடுத்து வரப்போகுது.
ஆமாம்
எப்படியா இருந்தாலும் ஒரு கட்சி இனியே உன் கூட கிடையாதுன்னு சொல்லிட்டாரு பட்நாயக். ஜெகன் வந்து ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ராஜ்யசபால நீங்க எங்களை தவிர்க்க முடியாது தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி ஜெகன் சொன்னாரு.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
இந்த தோல்விக்கு பிறகு, ஆந்திராவில் அவரும் தோல்வியுற்ற பிறகு இந்த வார்த்தையை சொன்னார்.
ஆமாம்
ராஜ்யசபால எங்களை நீங்க தவிர்த்துருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார்.
ஆமாம் ஆ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஒரு பவர் பாலிடிக்ஸ்ல கேட்கிற ஒரு துணியில கேட்டார்.
ஆமாம்
இப்ப ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு, நீங்க கூட கேட்டிருப்பீங்க. கர்நாடகானாலே நம்ம காங்கிரஸ்ல நினைவுக்கு வரக்கூடிய டி கே சிவகுமார் ரிசார்ட் பாலிடிக்ஸ் வந்து எல்லாத்துலேயும் பெரிய கில்லாடி, கர்நாடகாவில் தீர்மானிக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி தலைவரும் கூட, அவர் தம்பி கூட நின்னாரு.
ஆமாம் ஆ ஆமாம்
பெரிய லெவலில் காங்கிரஸ் அங்கே rahulgandhi யா டி சிவகுமார், டி சிவகுமாரை முன்னிறுத்தியே ஜெயிப்பாங்க சித்தராமையா அவங்களும் அந்த அளவுக்கானவர்.
ஆமாம் ஆமாம்
அவருடன் ரகசியமா ஜெகன்மோகன் ரெட்டி சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிறது செய்தி.
ஆமாம் ஆமாம்
என்னன்னா அவருக்கு வழக்கு பல்வேறு விஷயங்கள் எம்எல்ஏக்கள் மாற போற நிலையில் காங்கிரஸ்ல ஐக்கியமாயிடுறேன், காங்கிரஸ் என் கட்சி தானே, நாங்கள் இருந்த கட்சி தானே, வந்துடுறேங்கிற மாதிரி அவர் வராருங்க மாதிரி இருக்கு.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த ஆந்திர அரசின் வழிபோக்கு எப்படி போகும்னு பாக்குறீங்க?
இல்லை, அப்படி அவர் பண்ணிட்டார் அப்படின்னோன்னா அது ஒரு நல்லது, ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப நல்லது.
ம் ம்
இப்போது ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒன்று தன்னை காப்பாற்றிக்கிறது, தன் கட்சியை காப்பாற்றிக்கிறது, இன்னொன்று தான் மாநிலத்தை காப்பாற்றிக்கிறது. இது மூணுத்துக்குமே அவருக்கு தேவை இந்திய அளவில் பலம். இன்னைக்கு அவர் தனியாக நின்று ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் பண்ண பெரிய தவறு அவருடைய ஆதரவை கேட்காமலேயே modi க்கு கொடுத்தது. இது இவங்க ரெண்டு பேரும் பண்ணது ஒரே தவறு தான். modi ஒன்று இவங்களை நம்பி ஆட்சி புரியலை, ஆனால் இவங்க வந்துட்டு வலிந்து போய் ஆதரவு கொடுத்தாங்க. ராஜ்யசபை ஆதரவு ஏதோ ஒன்று, நவீன் பட்நாயக்கும் சரி இவரும் சரி போயிட்டு அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. என்ன பெற்றீங்க நீங்க? ஆனா அவன்னா உங்களை குத்தணும்னு முடிவெடுத்தான், குத்திட்டான், அவ்வளவுதான். இப்போ இதற்கு மேலே நீங்க தனியா நின்னுன்னா உங்களை அழிச்சிருவான். இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம்
அப்ப அந்த ஆப்ஷன் என்ன அப்படின்னம்னா, இவர் நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கவலை இல்லை, மக்கள் செல்வாக்கு ஐம்பத்தி நாலு தொகுதி சட்டப்பேரவையில் ஜெயிச்சிருக்கிறாரு, அதனால ஒன்றும் இல்லை, அவர் வந்துட்டு நிற்பாரு, நிற்க முடியும் அவரால். ஆனால் இங்க பாத்தீங்கன்னா இவரால் நிற்க முடியாது. ஏன்னா இவர் தான் ஆளு, இவரை ஈஸியாக குறி வைக்கிறான். அவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த சந்திரபாபு நாயுடு வந்துட்டு இதுதான் இவரை தான் பார்ட்டர் பண்ணியிருக்கிறாரு, அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கு அப்படின்றது. அப்போ இவர் என்ன பண்ணணும்னா வேற வழி இல்லை. இப்போ இவர் போயிட்டு இங்கே தான் சரண்டர் ஆகி ஆகணும். சரண்டர் ஆகக்கூடிய ஆளை வந்துட்டு பலமாக காங்கிரஸ் வந்துட்டு பிடிச்சிக்கிட்டு அதை வச்சு மறுபடியும் காங்கிரஸ் கட்சியை ஆந்திராவில் பலப்படுத்துறதுன்றது தான் சரியான வழியாக இருக்கும். அது இல்லாமல் போச்சு அப்படின்னோம்னா ஜெகன்மோகன் ரெட்டி எல்லாரும் பண்ணுறாங்க. சி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கபலீகரம் தான் அவங்களுடைய கொள்கை, முழுகிடுவாருங்க அப்படியே. இதை தாண்டி நின்னது தான் உத்தவ் தாக்கரேனுடைய கட்சி, சரத்பவாருடைய கட்சி. ரைட்டுங்களா? இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ண முடியலையே பாருங்க. உத்தவ் தாக்கரே உடைச்சாரு, அவங்க நல்லா மேலே வந்துட்டாங்க. அதே மாதிரி சரத்பவார் உடைச்சாங்க, ஒரே ஒரு சீட்டு தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சிச்சு. ஒன்பது சீட்டு இவங்க தான் ஜெயிச்சாரு. ஸோ அப்போ இவங்கெல்லாம் பெரிய ஷிண்டே வாங்கிட்டாரு.
இல்லை, ஷிண்டே ஓரளவுக்கு வாங்கிட்டாரு. ஆ
ஷிண்டே வாங்கினது காரணம் என்னன்னா, ஷிண்டே வந்துட்டு ஒரு உத்தவ் தாக்கரேனுடைய நிழல் மாதிரியே கூடவே இருந்தவர்.
ம் ம் ம்
அதனால அது ஏழு இடம் ஏழு இடம் அவர் ஜெயிச்சதுக்கு காரணம் அதுதான். பட்டு அது நிற்காது, ரொம்ப நாள் நிற்காது.
ம் ம்
ஸோ அடுத்த வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலையே அதனால தான் அவர் ரொம்ப கசப்பில் இருக்கிறான். நீங்கள் எடுத்த முடிவு, நீங்கள் பேசின பேச்சு, உங்களுடைய பிரச்சாரம், அதுதான் நம்மளுடைய தோல்வியே காரணம்னு எடுத்தோடனே அடிச்சவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷிண்டே தான் அடிச்சார்.
ம் ம் இப்போ ஜெகன்மோகன் காங்கிரஸ்ல சேர்ந்தா ஆந்திரா அரசியல்ல ஒரு தாக்கம், சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங் ஆவாங்களா காங்கிரஸ்?
நிச்சயமா எடுப்பாங்க, நிச்சயமா நிச்சயமா. அது நல்லதுன்ற நான். இவர் தனியா நிற்க முடியாது.
ம் ம்
ஒன்று இவர் modi யோடு நின்னாகணும், இல்லை modi எதிர்த்து நின்னே ஆகணும்.
ம் ம்
modi யோடு நின்னாலும் சந்திரபாபு நாயுடு கொடுக்குற ப்ரெஷரில் மாட்ட தான் செய்வாங்க. அதை விட இவர் இந்தாண்ட போயிட்டார் அப்படின்னோம்னா, காங்கிரஸோட போயிட்டார் அப்படின்னோம்னா ஒரு த்ரெட்டாக கொடுக்கலாம், நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. இப்போ காங்கிரஸ் ஆகிட்டாங்கன்னா பெரும்பாலும் தானே அவங்களுக்கு. காங்கிரஸ் ரெண்டு இடங்கள்ல சுத்தமாக இல்லை, ஒன்று ஒரிசா, இன்னொன்று ஆந்திரா. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் அவங்களுக்கு வர வழியில் இல்லை.
அதனால அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் ஃபேஸை எடுத்துக்கிறாங்க.
அடுத்து
அதுவும் இவர் காங்கிரஸிலிருந்து பிரிந்து போனவர் தானே.
காங்கிரஸ் வந்து புரியுது. ஏன்னா காங்கிரஸ் வந்துட்டு அவங்களுடைய அப்பாரை அழிச்சுது, அதான் உண்மை.
ஆ ம்
ஒய்எஸ்ஆர் ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டியை வந்துட்டு காங்கிரஸ் அழிச்சுது.
எந்த மாநில தலைவரையும் காங்கிரஸ் விடாது.
ஆ விடாது, அதுதான் இப்போ அனுபவிக்குது. அது எல்லா மாநில கட்சிகள்கிட்டையும் சரண்டர் ஆச்சு. ஆனால் பட் rahulgandhi யை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு விடயத்தை செஞ்சார். அது என்ன அப்படின்னம்னா, அழகாக விபி சிங் சமூக நீதி கொள்கை கையில் எடுத்தார். ஸோ அவர் மக்கள் மத்தியில் போயிட்டார்.
ம் ம்
இன்னொன்று, மதவாதத்திற்கு எதிரான அந்த கொள்கை திராவிடம், இந்த கொள்கையை அப்படியே பிடிச்சி வச்சிட்டார். அவர் அவர் அப்படியே ஃபுல்லாக நின்றுட்டார். இப்போ ஒன்றும் பண்ண முடியல.
ம் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ப்ளஸ் காங்கிரஸ்ன்னு உருவாகும் போது இன்னொரு சிக்கலை நீங்கள் கவனிக்கணும். ஏற்கனவே அவங்களுடைய அக்கா ஷர்மிளா அவர்கள் காங்கிரசினுடைய மாநில தலைவராக போட்டு வச்சிருக்காங்க.
கரெக்ட்.
பாஜகவின் மாநில தலைவராக என்டிஆர் பொண்ணு புரந்தேஸ்வரியை போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப பிளான் பண்ணி ரெண்டு தேசிய கட்சியுமே ஒரு ஸ்டேட் வைஸை வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ இந்த நிலையில் தம்பி வர்றதை அக்கா விரும்புவாங்களா? ஏன்னா அங்கே பங்காளி சண்டைங்கிறது கட்சி சண்டையோட பெரிய சண்டையா இருக்குமே.
பெரிய சண்டையாக இருக்கும். தோத்துட்டாங்க, படுதோல்வி அடைச்சிட்டாங்க. தோத்துட்ட போது எல்லாருமே கொஞ்சம் கருத்துல இல்லை இல்லை வளைஞ்சு கொடுப்பாங்க.
தோத்தை வந்து கருத்துலாம் சொல்லக்கூடாது. ஆ
இல்லை இல்லை அவங்களுக்கான ஆப்ஷன் இல்லை இல்லை ஏதோ ஒரு தொகுதியில் நின்று இருக்காங்க.
ஆ
நான் பார்த்தேன் கோர்ட்டில், ரொம்ப பயங்கரமாக அடி வாங்கிட்டாங்க.
அடிப்படை இல்லை இல்லை உனக்கு ஒண்ணுன்னு இந்தாண்ட நின்னாகணும், இல்லை அந்தாண்ட போயிட்டு நிற்கிறது அப்படின்றது. அவங்க காங்கிரஸ் வந்துட்டு எதிரியாகவே சித்தரிச்சுட்டாங்க. அவருடைய நடைப்பயணத்தின் மூலமா ஜெகன்மோகன் வந்துட்டு ஒரு இதுவாக சித்தரிச்சுட்டாரு. இப்போ அவரே மாறி இந்தாண்ட போயிட்டு சேர்ந்து மறுபடியும் காங்கிரஸ் அதை அங்கீகரித்து அது ஒரு பெரிய இணைப்பு விழான்னு ஒன்று கொண்டாடி மறுபடியும் ஜெகன்மோகனுக்குரிய இடத்த நாங்கள் தருவோம்னு சொல்லி சோனியா காந்தி அறிவிக்க அப்புறம் தான் வந்து அந்த கட்சி பலப்படுவாங்க. இல்லாட்டி பலப்படாது.
ம் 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 சப்
சாதாரணமாக சும்மா ஒரு ஒப்புக்கிட்டாச்சும் ஒரு இணைப்புலாம் சொல்லிட்டுலாம் நாடகம் மட்டும்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் அது ஒரு இஷ்யூ இருக்குங்கிறீங்க. இல்லை, நான் என்ன இப்படி நான் நம்ம நமக்கு இப்போ உங்களவுக்கு ஆந்திர அரசியல் நமக்கு பாண்டித்யம் பெற்றது இல்லை என்றாலும் ஒரு பொதுவான அரசியல் பார்வையாளர் நான் பார்க்குறேன். ஆந்திராவை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் யாரும் பவர்ஃபுல்லான ஆட்களை சந்திரபாபு அவர்கள் கேட்கல.
ஆமாம்.
இங்கேருந்து தான் நம்ம தான் கேட்டோம். அவ்வளோதான், நிதி அமைச்சரை கேட்டுருவாரு, நிதிஷ் ரயில்வே கேட்டுருவாரு, பீஸை புடுங்கிட்டாரு, modi யோட குடும்பி நிதிஷ் கையில, சந்திரபாபு இந்த பக்கம் ஆட்டுவாரு, அவர் வடிவேல் மீம்ஸ் அது இதெல்லாம் போட்டோம். ஆனால் ஆந்திராவிலிருந்து அந்த கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக ஏதோ ஒருத்தர் போனார், அவர் கூட ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி பதவியேற்றாருன்னு விமர்சனமாச்சு. மாநிலத்தில் ஒரு பிஜேபி அமைச்சர் கொடுத்துருக்காங்க, இவங்க தேவையே இல்லை, இவங்க அவ்வளோ பெரும்பான்மையா இருக்காங்க, அவ்வளோ பெருந்தன்மையா பாஜக கொடுத்துருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
ஆனா அவன் சென்ட்ரல்ல அந்த அளவுக்கு இவங்களுக்கு மரியாதை தரல. இதெல்லாம் ஆந்திரா மக்களுடைய சென்டிமெண்ட்டை கொஞ்சம் பாதிச்சிருக்காதா? ஏன்னா இப்ப வரையும் அவங்க வந்து இவர் இவர் அங்க பங்கு வகிக்கிறார், இவருடைய பதினாறு சீட்டு தான் தீர்மானிக்குதுன்னு சொல்றாங்களே ஒழிய அதை பயன்படுத்தி ஆந்திராவுக்கு அமைச்சர்களோ இதுவோ அவர் எதுவுமே கேட்கல. சபாநாயகரை கூட இவர் வாங்கிடுவாரு, தீர்மானிக்கிற இடத்துல இருப்பாரு, ஒரு பெரிய கிங் மேக்கர். நாங்க இன்னும் கிங் மேக்கருங்கிறத அவர் நிரூபிக்கல. ஸோ ஜெகன்மோகன் இப்படி சேரும் போது அந்த அரசியல் கையில் எடுப்பாராங்கிறேன்.
இல்ல, modi அரசியல்லையே அமைச்சரை அமைச்சகங்களுக்கோ அமைச்சர்களுக்கோ எந்த விதமான முன்னுரிமையும் கிடையாது.
ம்.
நான் இதைத்தான் நான் சொல்றேன். ராஜ்நாத் சிங் ரஃபால் விமானம் வாங்கினாங்களே, அந்த டீல் போடும்போது ராஜ்நாத் சிங் இருந்தாரா? அவர் தானே டிஃபென்ஸ் மினிஸ்டர். கிடையாது, கிடையவே கிடையாது. modi யை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பிஎம்ஓ ஆஃபீஸ் தான்.
ம்.
பிஎம்ஓ ஆஃபீஸ் வரக்கூடிய கட்டளை நீ நிறைவேற்ற, அவ்வளோதான். நீ ஒரு மந்திரின்னு சொல்லிட்டு கார்ல வா, கார்ல போ, ஃப்ளைட்டில் வா, ஃப்ளைட்டில் போ, எதை வேணாலும் நீ பண்ணு. ஆனால் அதிகாரத்தை கேட்காத, அமைச்சரவை கூட்டம் என்னன்னுலாம் கேட்காத.
ம்.
வரும், அதை நீ செஞ்சிரு, கையெழுத்து போட்டு கொடு, அவ்வளோதான். இதை தவிர இப்போ முருகன் இருக்காரு, முருகனால யாரும் தமிழ்நாட்டுக்கு எதையும் சாதிக்க முடியல, முடியாது. அதுக்கு முன்னாடி பொன்னர் இருந்தாரு, என்ன சாதிச்சாரு? ஒண்ணு, நான் பொன்னர்கிட்டே கேள்வி கேட்டேன், என்ன பண்ணிருக்கீங்க? தமிழ்நாட்டுக்கு பிஜேபிக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டேன். எதுவுமே கிடையாது. ஏன்னா எதுவுமே பண்ண முடியாது. அவங்க ஒரு எஜெண்டா, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் அவங்க செய்வாங்க. மற்றபடி உங்களுடைய கேள்வி கூட அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இங்கே யாருன்னு இதெல்லாம் கேட்கறது? modi சொல்றது ஓகேன்னு சொல்லிட்டு மக்களிடையே போயிட்டு முடிஞ்சா சொல்லு, இல்லாட்டி இப்போ நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள். ஏன்னா உங்களுக்கு இவிஎம் இருக்குது, ஒரு பெரிய கார்பரேட் டிசைனுடைய ஒரு மையங்க அது இவிஎம். அதை வச்சுதான் இவங்களுடைய அதிகாரத்தை தக்க வைக்கிறான். அப்போ இவங்களுடைய மினிஸ்டர் மட்டும் போயிட்டு என்ன பண்ண போறாரு? இது தெரியாத சந்திரபாபு நாயுடுக்கு? சந்திரபாபு நாயுடுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு, அதெல்லாம் தெரியாதா?
இல்ல, நீங்க சொல்றது புரூட்டல் மெஜாரிட்டி இருந்தப்ப, இப்ப
இப்பவும் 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 இவங்க நிர்ணயிக்கக்கூடிய சக்தி கிடையாதுன்ற நானு. இவங்க ஆகவே முடியாதுன்றேன்.
முழுக்க முழுக்க காங்கிரஸ் எல்லாம் வந்து காங்கிரஸ் தலைமையிலான அரசு அமைஞ்சு இதெல்லாம் த்ரெட் பேர் நம்மளாம் விவாதிச்சு இதை செய்யுங்க, இதை செய்யக்கூடாது, இந்த பொதுத்துறை நிறுவனம் விற்க வேணாம், இந்த பேங்கை விற்க வேணாம், அமால்கமேட் பண்ண வேணாம் அப்படின்ற ப்ரெஷர் எழுந்தா தான் அந்த நாட்டை நீங்க காப்பாற்ற முடியுமே தவிர மற்றபடி முடியவே முடியாது.
ம். அதனால அப்படி கேட்கறதுனால ஒன்றும் யூஸ் இல்லைங்கிறது அவர் தெரியும்.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
அதான் நாங்கள் ரெண்டு உதாரணத்தை சொன்னேன். ஒரு பொன்னர், இன்னொன்று வந்துட்டு எல் முருகன்.
ம்.
கேபினெட் மினிஸ்டர் எங்க வேணாலும் இருக்கிற யாரை வேணாலும் நீங்க எடுத்துக்கங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல சுரேஷ் கோபி ஒரு புத்தகமே எழுதுவார் பாருங்க, மூணு வருஷத்துக்கு அப்புறம்.
அவர் இப்பயே இந்திரா காந்தியை புகழ்ந்துட்டு இருக்காரு.
பொதுவா பேசுறாரு அவரு.
ம். ம்.
இந்திரா காந்தி அப்படின்ற ஒரு வலிமையான தலைமை அது, அதை பேசினார் அவர், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாம்
ம். ம். அதனால இவர்களுடைய இது வந்து இப்படிதான் போகி முடியும் அப்படின்னு
இந்த புரிதலை வந்துட்டு முதல்ல நம்ம மக்களுக்கு தெரியணும். modi அரசுன்றது மக்களுக்கானது அல்ல, அது கார்பரேட்டுகளுக்கானது, அந்நிய சக்திகளுக்கானது, ஆதிக்கவாதிகளுக்கானது, இந்துக்களுக்கானதும் கிடையாது. பக்தி பக்திக்கும் அது கிடையாது, எதுக்குமே அது கிடையாது. நான் சொன்ன அந்த மூணு பேரை தாண்டி அது எதுக்குமே கிடையாது.
ம்.
எங்க ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இந்த நாட்டினுடைய பாப்புலேஷன் கிராமங்கள்ல இருக்குது. விவசாயம், விவசாயம் தோட சார்ந்து தொழில் இதில் தான். ஐம்பத்தி நாலு பர்சன்ட் மக்களுக்கானது விலை நிர்ணயம், விளைபொருட்களுக்கான விலை நிர்ணயம். modi தரமாட்டேன்னாரு. ஏன்? அது கார்பரேட்டுகளை பாதிக்கும். சந்தைக்கு பொருளை கொண்டு வா, டிமாண்ட் தான் நல்ல விலைக்கு வித்துட்டு போ, இல்லாட்டி தூக்கி போட்டு போயிட்டாரு. ஒரு ரூபாய்க்கு தான் வெங்காயம் எடுக்கிறான், அவள் தான் எடுப்பான். இன்னைக்கு மார்க்கெட் அவ்வளோதான்.
ம்.
நாளைக்கு இருபது ரூபாய்க்கு எடுப்பான். அப்போ எனக்கு கொடுப்பேன். இந்த சினிமாக்காரங்க பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
நல்லா இது பண்ணும்போது நீ எனக்கு கொடுத்தியா தூக்கி, அப்போ எனக்கு பேசின சம்பளம் தானே கொடுத்த அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஒரு ரூபாய்க்கு வெங்காயத்தை ஒரு கிலோ விளைவிக்க முடியாது. இந்த மாதிரி த்ரூஅவுட் இந்தியா பிரச்சனை இருக்குது. ஆனால் எவ்வளோ மக்கள் வந்துட்டு இதை உணர்ந்து வாக்களிச்சாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். இவிஎம் இருக்கிறது வச்சிருங்க தனியாக, எவ்வளோ பேர் சொல்லுங்க.
ம்.
ஒரு கிராமத்தில் ஒரு ஓட்டு விடலாமா பிஜேபிக்கு, ஒரு செய்கிற ஒரு கட்சிக்கு? ஆனால் உழுந்துருக்குது பத்து ஓட்டு. அப்போதான் புரிதல் அப்படின்றது இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ தங்களுக்கான உரிமை, ஜனநாயக அரசியலில் தங்களுக்கான இடம் ரெண்டுமே உணராத மக்களுக்கு வந்துட்டு எப்படி இதெல்லாம் தெரியும்? நான் இந்த புத்தகத்தை நான் எழுதுனதுக்கு நான் பிரதான காரணமே இது கார்பரேட்டை வந்துட்டு விழுங்கிடுச்சு, நம்மளுடைய பொருளாதார அமைப்பை கார்பரேட்டு இதன் மூலமா முழுங்கிடுச்சுன்ற சொல்றதுக்கு தான் எவ்வளோ எழுதுனேன். பட்டு எவ்வளோ பேர் அதை ஏற்றுக்கிட்டான்?
ம்.
அதை உணரவே இல்லையே கடைசி வரைக்கும். இது தப்பு, இது தப்பு, இது ஏன்டா அவன் தப்பா வச்சிருக்கிறான் அதை சொல்லு, அது சொல்லணும்.
ம்.
இப்போ இப்போ கூட ஒரு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எலன் மஸ்க் சொன்னார், இது எப்படி வேணாலும் வந்துட்டு நீங்கள் இதை வந்துட்டு ஹேக் பண்ணலாம், இது வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலம் அப்படிலாம் சொன்னார். இப்பவும் சொல்கிறேன், அப்படிலாம் பண்ணவே முடியாதுன்னு தேர்தல் ஆணையம்.
ம்.
இது ஸ்டாண்ட் அலோன் மிஷினு, வெளியில இருந்தெல்லாம் தொடர்பு கொள்ள முடியாது, அதில் நாங்கள் பேட்டரி மட்டும் தான் போடுறோம், கரண்ட் கூட நாங்கள் வெளில, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
அப்பயும் செல்போன் எடுத்துட்டு உள்ள போகக்கூடாதுன்னு சொல்ற. தொடர்பு கொள்ளவே முடியாதுன்னா செல்போன் ஒருத்தன் வச்சுக்கிட்டு இருந்தான்னா இல்லாத இருந்தான்னா செல்போன் எடுத்துட்டு போயிட்டு ஓட்டு போடக்கூடாது, செல்போன் நோட்டு நீ ஸ்டாக் ரூமுக்கு போகக்கூடாது, செல்போன் எடுத்துக்கிட்டு நீ வாக்குன்ற இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இதை வச்சு அதை தொடர்பு கொள்ள முடியும், மாற்ற முடியுன்றது தானே. புரியுது இல்லை?
ம்.
Simple as that. இந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயத்தை கூட இந்த நாட்டில் யோசிச்சு ஒருத்தனுக்கு பதில் சொல்ல தெரியலை. ஆனால் இதை நம்புறேன்றான். என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா எல்லாத்துக்கும் அடிப்படை பிரச்சனையா அதை நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஆந்திரால ஜெகன், ராகுல், டி சிவகுமார்லாம் சேர்ந்து காங்கிரஸோட சேர்ந்தாருன்னா சரி, இந்த ரிப்போர்ட் நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் amitsha க்கு போயிருக்காதா, டெல்லிக்கு போயிருக்காதா?
போகும் போகும்.
அவங்க யோசிக்க மாட்டாங்களா, என்னடா ஜெகன் நமக்கு எதிர்நிலையில இதுவரையும் இல்லையே, ஆப்போசிட்லயே போய் ஜாயின் பண்ண போறாரே அப்படிங்கிறப்ப அவர் அதையும் கொஞ்சம் யோசிக்க மாட்டாங்களா?
அவர் ரெண்டு விஷயமுமே அவர் அவர் வந்துட்டு பதினாறு சீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா, இவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா?
ம்.
ஸோ அவங்க சொல்ற ரெக்கமெண்டேஷன் அவங்க சொல்றதை ஏற்றுக்கிட்டு தானே இவர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ இவருக்கு ஆப்ஷன் வேறு எதுவுமே இல்லையே காங்கிரஸ் தவிர ஜெகன்மோகனுக்கு. அப்போ இவர் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அதிர்ச்சியாக தான் இருக்கும்.
பிஜேபி கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும் அது. ம்.
ஆமாம் சரி
ஏன்னா இதுவரையும் அவங்க இவங்களுக்கு ஆதரவா இல்லை, ஆனா காங்கிரஸோடயும் அவர் சேரல.
சார் இல்லை,
இப்ப காங்கிரஸோட சேர்றாருங்கிறப்ப காங்கிரஸ்க்கு ஒரு ஸ்டெப் பாசிட்டிவ் தானே அது.
ஆ பாசிட்டிவ் தான், பாசிட்டிவ் தான்.
ம். கண்டிப்பா அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜக தொடர்ச்சியாக வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் தான் வந்துகிட்டு இருக்குங்கிறத ரொம்ப விரிவா நீங்க சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம். பாஜக பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் ஒரு ஆழமா புரிஞ்சுக்கிட்ட இடத்துல மட்டும்தான் நீங்க இந்திய அரசியலை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நீங்க காங்கிரஸ் வந்துட்டு ஒரு பெருசா இல்லை, பட் ஃபார் rahulgandhi காங்கிரஸ் கட்சி ஒன்றும் ஒரு பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தியா நீங்க எந்த இடத்துலையுமே கருத முடியாது, தமிழ்நாடு உட்பட. தமிழ்நாட்டில் அதுக்கான ஒன்பது எம்பிகள் இருக்காங்க. அது பலமா இருக்கக்கூடிய இதுலையும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு அதே ஒன்பது பேர் தான் இருக்காங்க. அது வேற விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க மூணாவது முறை ஆள வந்திருக்காங்க. இவங்க யாரு, இவங்களுடைய அரசியல் என்ன, இவங்க எப்படி ஆள்றாங்க, இவங்க யாருக்காக ஆள்றாங்க அப்படின்றத பொறுத்து அவருக்கு தீர்மானமான தெளிவு வேணும் நம்மளுக்கு.
ம்.
இல்லாட்டி முடியாது.
ரொம்ப விரிவா ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு சமூக ஆய்வாளராகவும் நம்ம மக்களுக்கு ரொம்ப விரிவா எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.